உறவுகளே, மே 27, 2025 கனேடிய பாராளுமன்றத்தில் 1977ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு வரலாற்று சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய முடிக்குரிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் அவர்களுடைய அரியாசனை சிம்மாசன உரை இடம்பெற்றது. அதிலே ஒரு விடயம் இமிக்ரேஷன் சம்பந்தமான விடயத்தை வந்து அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். அந்த விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். அது அரச கொள்கையாக பிரகடனப்படுத்தப்பட்ட விடயம். முன்னரே அந்த இமிக்ரேஷனுக்குரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னர் மாறுவதற்கு முன்னரே இந்த விடயங்கள் மேற்கோள் காட்டி பல செய்திகள் வந்திருந்தன. என்ன விடயம் என்று பார்த்தோம் என்றால், அதாவது கனடா பார்டர் சர்வீஸ் ஏஜென்சி, CBSA என சொல்லப்படுகிறது. இதுதான் எல்லைகளினுடைய பாதுகாப்பை, அதாவது எல்லையிலே வந்து கனடா பார்டர் சர்வீஸ் என்று சொல்கின்ற எல்லைக்குரிய சேவையை வழங்குவது, எல்லையினூடாக ஆக்களுடைய பரிமாற்றம், நபர்களுடைய பரிமாற்றம், அடுத்து வந்து பொருட்களுடைய பரிமாற்றங்கள் அனைத்தையும் வந்து கண்காணிப்பதும், அதற்குரிய முடிவுகளை எடுப்பதும், அதை பின்தொடர்ந்து கொண்டு நடத்துவதும் வந்து CBSA-க்குரிய பொறுப்பு. இதிலே வந்து என்ன முடிவு, என்ன மன்னர் அறிவித்திருக்கிறார் என்றால், இந்த அரச கொள்கையிலே CBSA-க்கு, அதாவது கனடா பார்டர் சர்வீஸ் ஏஜென்சிக்கு பல அதிகாரங்களை வழங்குவதாக, பல பவர், அதாவது வந்து இருக்கிற பவரை விட கூடுதலான பவர், அதிகாரத்தை வழங்க இருப்பதாக, இந்த புதிய அரசினூடாக வழங்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இது மார்க் கார்னியினுடைய ஒரு கொள்கையாகவுமே முதலில் இருந்திருக்கின்றது.
To be truly strong, Canada must be secure. To that end, the government will introduce legislation to enhance security at Canada's borders. Law enforcement and intelligence agencies will have new tools to stop the flow of fentanyl and its precursors. The Canada Border Services Agency will be given new powers to examine goods destined for export to prevent the transport of illegal and stolen products, including
இதன் மூலம் என்ன நடக்க இருக்கலாம் என்ற அனுமானங்களையும் நாங்கள் அலசுவது சாலச் சிறந்தது. அதிலே அவர் சொல்லியிருந்தார், இந்த CBSA-க்குரிய பவரை வந்து நாங்கள் கூட்டுறத்தால எல்லையினூடாக நடக்கின்ற பாதுகாப்பு விஷயங்கள், மற்றது சட்டவிரோதமான இந்த போதை வஸ்துகளுடைய பாவனைகள், மற்றது சட்டவிரோத கார்களுடைய பரிமாற்றங்கள் வந்து தடுக்கப்படும். ஆனால் இதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஒரு கொஞ்சமாக யோசிச்சோம்டா என்ன நடக்கலாம் குடியேற்றவாசிகளுக்குண்டா, அமெரிக்காவுக்குள்ளால பல பேர் வந்து இங்கே வந்து கனடாவுக்குள்ளே குடியேறுறது. அகதிகள் வந்து, அதாவது அகதியாக வர வேணும் கனடாக்குள்ளே என்று சொல்லி போட்டு ஈழத்தமிழர்களும் சரி பல பேர் வந்து எப்படியோ அமெரிக்காக்குள்ளே போயிடுவினம். பிறகு அமெரிக்க எல்லைகளினூடாகத்தான் கனடாக்குள்ளே வந்தடைகிறது. அதாவது இங்கே இருக்கிற இரத்த சொந்தங்களை வந்து கையளிக்கும் முகமாக அமெரிக்காவின் அரசாங்கத்திலிருந்து, அமெரிக்காவினுடைய போர்டர் சர்வீஸ் ஏஜென்சியிலிருந்து இங்கே வந்து கையளித்து இங்கே இருக்கிற அண்ணனோ தம்பியோ இரத்த உறவுகள் அவர்களை கையேற்பார்கள். இது அடிக்கடி நடந்து வந்த விடயம். நயகரா ஃபால்ஸுக்காலேயோ இல்லை கியூபெக் எல்லைகளுக்காலேயோ ஒவ்வொரு எல்லைகளுக்குள்ளாலே இந்த அகதிகள் பரிமாற்றம் நடக்கிற விஷயம். இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த போர்டரில் வந்து CBSA agency வந்து இருப்பினம் அங்கே அதிகாரிகள். இப்போ இவர்களுக்கு பவர்ஃபுல்லான அதிகாரம் கொடுக்குறதால என்னென்னா அவைக்கு முந்தி மட்டுப்பட்ட அதிகாரம், அதாவது அகதியாக வர்றென்றால் ஏதாவது ஏர்போர்ட்லேயோ ஏதாவது வான் வழியாகவோ தரை வழியாகவோ கடல் வழியாகவோ எந்த வழியினூடாகவும் கனடாவுக்குள்ளே உள்நுழைஞ்சா CBSA தனக்குரிய அதிகாரத்துக்குட்பட்டு அவர்களுடைய பதிவுகள் அவர் அகதியா இல்லையாண்டெல்லாம் பார்த்து பதிஞ்சு பிறகுதான் இமிக்ரேஷன் போர்டுக்கு அனுப்புவினம். சரிதானே? இமிக்ரேஷன் போர்டு தான், இமிக்ரேஷன் ரிஃப்யூஜி போர்டுன்னு சொல்கிறது, IRB என்று அவங்கெல்லாம் பிறகு முடிவெடுக்கிறது. ஆனால் இப்போ CBSAக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்துருக்கேன்னா நீ போர்டரில் வச்சு அவ இந்த நாட்டுக்கு தேவையான ஆட்களா சரியில்லை தேவையில்லாத ஆட்கள் இவையால் பிரச்சனை வருமெண்டா அவர்களே முடிவெடுத்து வெளியேற்றுகின்ற நிலை கூட இந்த அதிகாரத்தினால் அவர்களுக்கு கிடைக்கப்படும். அதாவது நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் அகதி விண்ணப்பம் கேட்குறீங்களா அங்கே இருக்கிற CBSA வந்து கனடா போர்டர் சர்வீஸ் ஏஜென்சிக்குரிய அதிகாரி தான் அங்கே நிற்ப. அவர்கள் வந்து எடுத்தெடுப்பில் வந்து முடிவெடுக்கலாம். ஏனென்றால் இது வந்து அவர்கள் ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணித்தான் உங்கள் நாட்டுக்குள்ள உள்ளுக்க விட்டுத்தான் நடக்கும். ஆனால் கொடுக்க போகிற மேலதிக அதிகாரங்களால் அவர்களே தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுக்கலாம். இது வந்து என்ன விஷயம் என்று தனியாக இப்படி குடியேற்றவாசிகளுக்கு மட்டுமாண்டு பார்த்தா இல்லை, சட்டவிரோதமாக வருகின்ற இந்த பரிமாற்றங்கள், பொருள் பரிமாற்றம் மற்றது பதார்த்தங்கள் பரிமாற்றம், அதாவது போதை வஸ்துக்களை வந்து தடை செய்கிறதுக்கும் இது உதவ போகுது. அதை விட சட்டவிரோதமான பொருட்கள் வேறு நாடுகள்லேருந்து டேக்ஸ் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வர பொருட்களை தடை செய்ய போகுது. அதே மாதிரி கனடாண்ட பொருட்கள் தேவையில்லாமல் சட்டவிரோதமாக வெளியில் போகிறத தடுக்க போகுது. கனடாவுக்குள்ள கணக்கு கார்கள் வந்து வாகனங்கள் வந்து களவு போகிறது, அது வந்து வேறு நாடுகளுக்கு இந்த போர்டரை தாண்டி போய் அப்படி ஏற்றுமதி செய்து வறுமையான நாடுகளுக்கு விற்கப்படுறது, இதெல்லாம் வந்து தடுக்கப்பட போகுது. இவர்களுக்கு அதிகளவு பவரை வந்து டெலிகேட் பண்ணுற அந்த கொடுக்குறபடியா டெலிகேட் பண்ணுறபடியா. அப்போ என்ன விஷயம் என்றால் CBSAக்கு வந்து கூடுதலான பவரை கொடுக்கல அவர்களே நேரடியான கண்காணிப்பில் அந்த அதிகாரிகளே அந்த எல்லையில் அந்த ஸ்பாட்டில் வச்சு தாங்கள் முடிவெடுப்பினம் இந்த நபரை உள்ளுக்க விடுறதா விடையிலாதா இல்லை நாட்டை விட்டு அப்புறப்படுத்துறதான்னு. இப்போ எல்லையிலிருந்து இந்த நாட்டை க்ராஸ் பண்ணி கனடாக்குள்ள வெர்றதா இல்லையான்னு நீ இவ தான் டிசைட் பண்ணுறதுக்குரிய சந்தர்ப்பம் இந்த கூடுதலான பவரை கொடுக்கறதால ஏற்படும். அதை விட என்ன பொருட்களை கொண்டு வர வேணும், அதுக்குரிய கொண்டு வர விடலாமா இல்லையான்ற கூடுதல் அதிகாரங்களை இவர்கள் பெறப்போகின்றார்கள். ஆகவே இந்த உரை, இந்த விஷயம் வந்து அரசாங்க ரீதியான கொள்கை ரீதியாக இருந்தாலும் இன்றைக்கு மன்னர் தன் உரையில வாசிச்சிருக்கிறார், சார்லஸ் மன்னர். ஆகவே இது வந்து ஒரு சீரியஸான விஷயம்தான். குடியேற்றம் சம்பந்தமாகவும் வேறு பொருட்கள், சட்டவிரோத பொருட்கள் பரிமாற்றம் சம்பந்தமாகவும் எல்லை பாதுகாப்பு சம்பந்தமாகவும் கனடாவும் இனி விழிப்பாகத்தான் இருக்க போகுது. ஆகவே CBSAக்கு கூடுதலான அதிகாரங்கள் போனால் குடியேற்ற வாசிகளுக்கும், அதாவது சட்ட விரோதம் ஆன குடியேற்றவாசிகளுக்கு தலையில ஒரு குட்டு வைத்தது போல்தான் இருக்கும். ஆகவே இனி வரும் காலங்களில் அமெரிக்க எல்லைகளுக்களாலேயோ இல்லை வேறு எல்லைகளால சும்மா எல்லாம் வந்து குடியேறிவிட முடியாது என்பதுதான் இந்த அதிகாரங்கள் வழங்கப்படுவதன் பின்னணி. பார்ப்போம், பொறுத்திருந்து வேறு ஏதாவது தகவலூடாக, புதிய தகவலூடாக உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.